திருத்தம் செய்யப்பட்ட அஸ்வெசும நலன்புரி நன்மைகள் கொடுப்பனவு தொடர்பான வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. 2002ஆம் ஆண்டின் 24ஆம் இலக்க நலன்புரி சட்டத்துக்கு அமைவாக ஜனாதிபதி அனுரகுமாரவுக்கு வழங்கப்பட்ட விசேட அதிகாரங்களுக்கு அமைவாக இந்த வர்த்தமானி வெளியிடப்பட்டுள்ளது. வறியவர்கள் மற்றும் மிகவும் வறியவர்கள் சமூக பிரிவினருக்கு தற்போது வழங்கப்படுகின்ற மாதாந்த நலன்புரி கொடுப்பனவு தொகை முறையாக 8,500 ரூபாவை 10,000 ரூபாய் வரை அதிகரிக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. மிகவும் வறியவர்கள் என்ற பிரிவின் கீழ் வழங்கப்பட்ட 15,000 ரூபாய் 17,500 ரூபாவாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. நலன்புரி பலன்களை பெறும் மாற்றுத்திறனாளிகள், பாதிக்கப்படக்கூடிய மற்றும் மிகவும் ஏழ்மையான குடும்பங்களுக்கான சமூக பிரிவுகளில் 4,80,000 குடும்பங்களுக்கு மாதாந்த நல உதவித்தொகை 5,000 மற்றும் 17,000 ரூபாய் வழங்கப்படும். 9,60,000 வறிய குடும்பங்களுக்கு 10,000 ரூபாய் நலன்புரி கொடுப்பனவு வழங்கப்பட்டுள்ளன. இது இடைநிலை மற்றும் பாதிக்கப்படக்கூடிய குடும்பங்களுக்கான இழப்பீடு காலத்தை 2025 மார்ச் 31ஆம் தேதி வரை நீடித்துள்ளது. அதற்கமைய 2024 மே மாதம் 17ஆம் திகதி வெளியிடப்பட்ட அஸ்வெசும நலன்புரி கொடுப்பனவு முறைமை ரத்து செய்யப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. எனினும் ஏற்கனவே பலன்களை பெற்று பல்வேறு காரணங்களால் பணம் செலுத்துவதில் தாமதம் ஏற்படும் பயனாளிகளுக்கும் மேல்முறையீட்டு மனு தாக்கல் செய்து தற்போது பரிசீலனைக்கு உள்ளான விண்ணப்பதாரர்களுக்கும் அவர்களின் தகைமையின் அடிப்படையில் இம்மாதம் 31ஆம் தேதி வரையில் கொடுப்பனவுகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக வர்த்தமானி அறிவித்தலில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.